வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய ஜோதிட தகவல் நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது எந்த உயிரினம் நம் வீட்டிற்குள் வந்தால் அதிர்ஷ்டம், எவை வந்தால் துரதிர்ஷ்டம் என்பது பற்றி காண்போம். எல்லா உயிரினங்களும் இறைவனால் படைக்கப்பட்டவை என்றாலும் அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான குணங்கள் கொண்டவை. அந்த வகையில் எந்த உயிரினம் நம் வீட்டிற்குள் வந்தால் அதிர்ஷ்டம், எது வந்தால் துரதிர்ஷ்டம் என்பது பற்றி இந்த பதிவில் காண்போம். வீட்டிற்குள் சிட்டுக்குருவி போன்ற உயிரினம் வந்தால் அதை எக்காரணம் கொண்டும் வெளியில் விரட்டக்கூடாது. அவைகள் எளிதாக வீட்டிற்குள் வருவதும் இல்லை. இது அதிர்ஷ்டம் தரும் உயிரினமாகும். அதன் வருகை அதிர்ஷ்டம் தரும் நாளாகவும் அமையும். மேலும் மகாலட்சுமியின் வாகனமான ஆந்தையை பலரும் பார்ப்பது அரிது. அவ்வாறு பார்த்தாலும் அதன் தோற்றம் நம்மில் பலர் வெறுப்பதும் உண்டு. மகாலட்சுமியின் வாகனமே ஆந்தைதான். அதை பலரும் பார்ப்பது அரிது. அவ்வாறு பார்த்தாலும் அதன் தோற்றம் நம்மில் பலர் வெறுப்பதும் உண்டு. மகாலட்சுமியின் வாகனமான ஆந்தை வீட்டிற்குள் வருவது அதிர்ஷ்டமே. அதை அபசகுணம் என்று நினைக்க வேண்டாம். வீட்டிற்குள் விஷப்பூச்சிகளான பாம்பு, தேள், பூரான், மேலும் ஆமை வருவது, காக்கை வருவது போன்றவை துரதிர்ஷ்டம் என்று சகுனசாஸ்திரம் எடுத்து சொல்கிறது. மேலும் பொன்வண்டு, குளவி, கிளி, வண்ணத்துப்பூச்சி, தட்டான் போன்றவை நல்ல சுகுணமே ஆகும். பெரும்பாலும் பலருக்கு பல்லிகள் என்பது பிடிக்காது. உடனே அவற்றை அடித்து துரத்தி விடுவார்கள். வீட்டில் பல்லி அதிர்ஷ்டம் தரும் உயிரினமே ஆகும். வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லை என்றால் அந்த வீட்டில் பணம் கரைந்து கொண்டே இருக்கும். வீண் செலவு, எதிர்பாராத விரயம் தேடி வரும். உங்கள் வீட்டில் பீரோவிற்கு பின்னால் பல்லிகள் இருப்பது கூடுதல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பணம் வைக்கும் பீரோவின் பின்னால் பல்லிகள் இருப்பது கூடிய விரைவில் செல்வ வளம் பெருகப் போகிறது என்பதை சகுனசாஸ்திரம் சொல்கிறது. அதிர்ஷ்டம் தரும் பறவையினங்களில் புறா அதிக நன்மை செய்யக்கூடியது. அழகிய புறாக்களுக்கு தானியமிட்டு பாருங்கள். அவை உங்களை தேடி தேடி வர துவங்கும். அதன் வரத்து அதிகரிக்கும் போது கஷ்ட நிலை மாறி செல்வ நிலை மேலும் பெருகும் என்பது ஐதீகம். அவ்வாறு புறாக்களுக்கு தானியமிடுவது, தண்ணீர் வைப்பது இவற்றால் செல்வ நிலை பெருகும், புண்ணியமும் சேரும். எந்த ஒரு உயிரினத்திற்கும் உணவளிப்பது, தண்ணீர் வைப்பது இதன் மூலம் கர்மா குறையும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கர்ம வினைப்படி நாம் அனுபவிக்க வேண்டிய பாவங்களை அனுபவித்தாலும் இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது அதிலிருந்து விமோசனத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. போன்ற ஜோதிட தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வாழ்க வளமுடன்.